கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இறைவா, திருச்சபையில் குழப்பங்கள் ஏற்படுகிற போதெல்லாம் தூய ஆவியினுடைய வல்லமையினால் ஒரு தெளிவை கொடுக்கின்றீர். எங்களுடைய செபங்களினால், மன்றாட்டுக்களினால் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றுமையோடு சமாதானத்தோடு வாழ வேண்டும் என அறிவுறுத்துகிறேன். இந்த நாளின் இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவரே, பல நற்குணங்களை நாங்கள் பெற்று வாழும்படியான ஆசீரை தருகிறீரே. திருத்தந்தையான கொர்னேலியு சிப்ரியன் எவ்வாறு ஒரு மறைசாட்சியாக தங்களுடைய இன்னுயிரை கொடுத்து திருச்சபையை வளர்த்தெடுத்தார்களோ, காத்தார்களோ, அதுபோல எங்களுடைய நல்வாழ்க்கையினால் திருச்சபையினுடைய சிறந்த உறுப்பினர்களாக நாங்கள் இருக்க அருள்தாரும். எங்களிடத்திலிருந்து வெளிப்படுகின்ற அன்பும் இரக்கமும் பகிர்வும் ஒற்றுமையும் சமாதானமும் நல்ல ஆரோக்கியமான திருச்சபையை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கிறது என்பதை உணரச் செய்தருளும். இந்த திரு அவையின் வழியாக நாங்களும் எங்களின் வழியாக இந்த திரு அவையும் மேன்மையுறச் செய்யும்படியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.